அடுத்ததும் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான ஒரு விஷயந்தான். சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், இங்கே துணைவேந்தராக இருப்பவர் ஜெகநாதன் அவர்கள். அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று சென்னைக்கு கிளம்ப இருந்தவரை உங்களை மீது விசாரணை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தனியாக அழைத்து போயிட்டு போய் எங்கேயோ ஒரு விசாரணை நடத்தி திடீர்னு பார்த்தா உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மேஜிஸ்ட்ரேட் முன்பு நிறுத்தியிருக்கிறார்கள். அவர் இதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொந்த பிணையிலேயே அவரை இன்றைக்கி காலையில் விட்டுட்டாங்க. சரி, என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் வந்து ஒரு அரச துறை அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு துணைவேந்தராக இருக்கிறாரு. ஆனால் சைடு பிஸ்னஸ் போல் ஒரு வர்த்தக நிறுவனம் மாதிரி ஒன்று நடத்தியிருக்காரு. அதில் பார்ட்னர்ஷிப்பில் ஏதோ இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பது அந்த இதெல்லாம் பல விஷயங்களில் இவர் வந்து சரியாக நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு அங்கே வந்து தமிழக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க நிர்வாகி இளங்கோ அப்படின்னு யாரோ ஒருத்தர் போலீஸில் புகார் கொடுத்தாராம். அந்த புகாரை வச்சு விசியை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போலீஸ் போயிருக்குது. ஆனால் இன்னொரு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, அது கடந்த 2-3 வாரமாக தான் போயிட்டுருக்கு செய்திகள்லாம் வந்திருந்தது. பெரியாரின் போர்க்களங்கள் அப்படின்னு ஒரு புத்தகம், அதை வந்து பேராசிரியர் சுப்பிரமணி அவர் பெரியார் பல்கலைக்கழகத்தில் எப்படி சில ஊடகவியலாளர்கள் வந்து அப்பொழுது நாங்கள் நேர்மையான பத்திரிகையாளர்கள்னு சொல்லிட்டு இப்போ வந்து நாங்கள் கரை வேட்டி கட்டாத திமுகவினர்னு பகிரங்கமாக மேடையில் பேசுகிறத பார்க்குறோம். அப்படி தான் இவரும் ஒரு கரை வேட்டி கட்டாத ஒரு அரசு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் போல் செயல்பட்டிருக்காரு. ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் திமுக ஆதரவு நிலைப்பாடிலே இருந்ததுனால இவருக்கு மெமோ கொடுத்தார் இந்த வைஸ் சான்சலர் ஜெகநாதன். அதை எதிர்த்து திக தொடர்ச்சியாக எழுதியும் பேசியும் அழுத்தம் கொடுத்தது. விசிக ஒரு கட்டத்துக்கு மேல் போய் இவர் மீது PCR கேஸும் போடணும்லாம் அழுத்தம் கொடுத்தது. இப்போ ஒரு அமைச்சரின் அழுத்தத்தின் காரணமாக இவர் கைது செய்யப்பட்டார்னு ஒரு செய்தி வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ராஜேஷ், முந்தின கேள்விக்கான பதில், கேள்வி கேள்விக்கான பதில், இந்த கேள்வி இந்த கேள்விக்கான பதில், ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. எப்படி அதிகாரிகளை இவர்கள் கைக்குள் போட முயற்சி பண்ணுகிறார்களோ, இல்லாத அதிகாரிகளை மாற்றுகிறார்களோ, தண்டிக்கிறார்களோ, அப்படி இந்த வைஸ் சான்சலருக்கு அப்படி இன்றைக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், இவர் விடுதலை சிறுத்தைகள் கூட ஒத்துப்போகவில்லை. ஒரு ப்ரொஃபஸராக இல்லாமல் கரை வேஷ்டியை கட்டிய திமுக காரராக மாறி திக காரராக புத்தகத்தை கொண்டு வரும்போது இவர் தனது எதிர்ப்பை தெரிவிக்கிறார். அது நியாயமான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறார்.
இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயத்தில் சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார் பல்கலைக்கழகத்தில். ஆகையினால பெரியாருக்கு வேண்டியவர்கள் முட்டாள்கள் என்பதால் அந்த பல்கலைக்கழகம் முட்டாள்களை தயார் பண்ண வேண்டுமே தவிர அறிவாளிகளை அல்ல என்று அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. அவ்வளோதான் அர்த்தம். அந்த முடிவின்படி இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. இதில் என்ன வேடிக்கைன்னா, இந்த குற்றச்சாட்டு அரசு நிறுவனத்தில் இருக்கிறவர் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடாது, இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இது உண்மைதான், அரசு ஊழியர் சட்டம் விதி. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு 40-45% அரசு ஊழியர் தன்னுடைய மனைவி பேர்லேயோ வேறு யாராவது ஒரு பேர்லேயோ ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள் அல்லது அதனுடைய பங்குதாரர்களாக இருப்பார்கள். இது ரொம்ப சகஜமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ சமீபத்தில் தண்டனை பெற்றவரே அவரோட ஒய்ஃபுக்கே தெரியாது அவ்வளோ கம்பெனியில் அவங்க வந்து எம்டியாக இருக்காங்களான்னு. அது
ஆமாம், அவரும் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பேராசிரியராக இருந்தவர் தானே, ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்தவர்னு நான் கேள்விப்படுகிறேன்.
ஆமாம், அதை விட ஒரு தீக்க பள்ளி பாசறையில் வேற பயின்றவர் வேற.
அதனால் வந்தவர். அதனால் இது வந்து ஒரு நிறுவனத்தை அவர் நடத்துகிறார், ஒரு பல்கலைக்கழக வேந்தராக துணைவேந்தராக இருந்துன்னு ஒரு குற்றச்சாட்டே கிடையாதுங்க. அதில் ஒரு குற்றச்சாட்டே கிடையாது. நடத்துகிறார்கள், எல்லாரும் நடத்துகிறார்கள். இப்போ எல்லாரும் ராங் சைடில் போகிறான், போலீஸ் 1-2 பேர் தான் பிடிக்குது. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போடாமல் போகிறான், போலீஸ் 1-2 பேர் தான் பிடிக்குது. அதில் 1-2 பேரை திட்டம் போட்டு பிடிக்கிறத மாதிரி திட்டம் போட்டு பிடிக்கிறாங்க. அவ்வளோதான், இதில் ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக இதை நியாயப்படுத்தவில்லை நான். ஆனால் ஒன்றுமில்லாத குற்றச்சாட்டு இவர் மேலே சுமத்தப்பட்டிருக்கும் போதே
அவ்வளோ வேகமாக கைது செய்யப்படுவது என்பது தான் நமக்கு டவுட் வருது.
அதே தான் இவர் மேலே ஏதோ ஒரு காழ்ப்புணர்வு அரசாங்கத்துக்கு வந்திருக்கிறது. அந்த நீதித்துறை அதிகாரி நல்லபடியாக இதை பரிசீலனை பண்ணியிருக்கிறார். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழக அரசு பழிவாங்குதல், அதிகாரிகள் மீது பழிவாங்கும் நடவடிக்கையை தான் எடுத்து கொண்டு வருகிறது. ஆகையினால இன்றைக்கி இந்த அரசாங்கத்துக்கு மேலே ஆசிரியர்களுக்கு அதிருப்தி, விவசாயிகளுக்கு அதிருப்தி, டாக்டர்களுக்கு அதிருப்தி, அரசு அதிகாரிகளுக்கு அதிருப்தி. விரைவிலே இது வெடிக்கும். இந்த அரசாங்கத்துக்கு இது நல்லதல்ல அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.